இந்த வெரைட்டி பேர் வந்து சிட்டு சுரைன்னு சொல்லுவோம்.
அரசியலை அமைக்க வேண்டும் என்ற உலக மாமன்றத்தினுடைய ஒரு அமைப்பு இருக்கிறது.
இதுலேயே வந்து ரெண்டு வெரைட்டி இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் பெருசாக வரும். இதுலேயே வந்து இது சட்டி மாதிரி வரும்.
அதனுடைய இந்திய பிரதிநிதியாக பெருமதிப்பிற்குரிய அசோக் பாரதி அவர்கள் டெல்லியிலிருந்து வந்திருக்கிறார்கள்.
இன்னும் கொஞ்சம் நீட்டமாக வரும். அதுதான் ரெண்டு வெரைட்டி. இது இது பேர் சிட்டு சுரைன்னு சொல்லுவோம். இந்த சுரையிலே பார்த்தீங்கன்னா அதிகமாக சுவை இருக்கக்கூடிய ரகம் இந்த ரகம்.
அவர்கள் உங்கள் அனைவருடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் நீங்கள் தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோ, அரை கிலோலேருந்து ஒரு கிலோக்குள்ளே வரும். சுவை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். சுரைக்காயிலே வந்து ரொம்ப சுவையாக இருக்கணும்னா அதை நம்ம இந்த சிட்டு சுரைன்னு சொல்லுவோம்.
அதே போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அறிஞர்கள் பொன்ராஜ் அவர்கள், அப்துல் கலாம் அவர்களுடைய தனி செயலாளராக பணியாற்றியவர், அவர் வந்திருக்கிறார்.
சுரைக்காய் வெரைட்டியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது வெரைட்டி இருக்குங்க. அந்த மாதிரி எண்பது வெரைட்டி இருக்குது. அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. ஒவ்வொரு வெரைட்டியுமே ஒவ்வொரு விதமாக மக்கள் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த சுரைக்காய் பன்மயத்தை பார்த்தீங்கன்னா உருவம் வந்து வேறு மாதிரி இருக்கும்.
அதே போல இன்று இன்றைய உரையிலே மிகவும் போற்றுதற்குரிய முறையிலே உரையாற்றவிருக்கின்ற நம்முடைய சுப உதயகுமார் அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
எப்படி சொல்லணும்னா நம்ம பேர் நீச்சல் சுரைன்னு சொல்லுவோம். நீச்சல் சுரைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ அந்த அளவுக்கு வரும். அந்த சுரைக்காயை வச்சு நம்ம முன்னோர்கள் என்னெல்லாம் பயன்படுத்திருக்காங்க, உணவுக்கு போக சுரைக்காய்னா உணவுக்கு மட்டும் தான் பயன்படுத்தணும்னு நினைக்கிறீங்க. இல்லை, அதை தாண்டியும் போக முன்னோர்கள் எதுக்கெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க பார்த்தீங்கன்னா அந்த சுரைக்காய் குடுவைங்களை குழந்தைங்களுக்கு நீச்சல் கற்றுக் கொடுக்கறதுக்கு அந்த மாதிரி பயன்படுத்தியிருக்காங்க.
தேர் என்று கங்கணம் கட்டிய போது அந்த கூடங்குளத்தை காப்பாற்றியே தீருவேன் என்று பல ஆண்டுகள் தொடர்ந்து போராடிய ஒரு மாவீரர் தான் நம்முடைய சுபகுமார் அவர்கள்.
நம்ம அந்த காலத்தில் முன்னோர்கள் வந்து ஆடு மாடு மேய்க்க போவாங்களா காட்டுக்கு. அந்த மாதிரி ஆடு மாடு மேய்க்க போகும்போது அந்த சுரை குடுவையில் வந்து இன்னும் நீட்டமாக இருக்கும்.
அவரும் இங்கே வந்திருக்கிறார்கள்.
அந்த சுரை குடுவையில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றிட்டு போவாங்க, குடிக்கிறது தண்ணி ஊற்றிட்டு போவாங்க.
அதே போல பல அறிஞர் பெருமக்கள், எல்லோருடைய இந்த பட்டியலிலே போட்டிருக்கிற அத்தனை பேருமே முக்கியமானவர்கள்.
அந்த மாதிரியும் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய முறைகளை பயன்படுத்தியிருக்காங்க இந்த சுரக்காய் சுரை குடுவைங்களை.
என்னுடைய மிக நெருங்கிய சகோதரர்கள், என்னுடைய மிக நெருங்கிய தோழமைகள் அத்தனை பேரும் வந்திருக்கிறார்கள்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சுரக்காய் சுரை குடுவைங்களே வச்சு பார்த்தீங்கன்னா அந்த விதைகள், காய்கறி விதைகளாகட்டும், நெல் ரகங்களாகட்டும், தானியங்கள் விதைகளை வந்து சேமித்து வைக்கிறதுக்காகவும் பயன்படுத்தியிருக்காங்க.
எல்லோருடைய பெயரையும் நேரம் கருதி என்னால் குறிப்பிட்டு சொல்ல முடியவில்லை. அவர்கள் ஒவ்வொருவருடைய பங்களிப்பும் இந்த நம்மாழ்வார் திருவிழாவிலே மிக முக்கியமான ஒரு பங்களிப்பை பெற்றிருக்கிறது.
ஏன் அதில் சேமித்து வைக்காம பார்த்தீங்கன்னா அதில் அந்த விதைகளை போட்டு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா முளைப்பு திறன் பாதிக்காமல் இருக்கும். அந்த அந்த விதைக்கு தேவையான அந்த நீர்மச்சத்து வந்து குறையாமல் அந்த மாய்ச்சர்னு சொல்லுவோம், அது வந்து நல்லா மெயின்டைன் ஆகும்.
அப்படிப்பட்ட ஒரு அர்ப்பணிப்பை கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரும் இங்கு வந்திருக்கிறார்கள். எல்லோரும் வந்து இந்த நம்மாழ்வார் தேர், நாம் நடந்தால் தேர் நடக்கும் அல்லது வெயில் மழையில் கிடக்கும்.
அப்போ வந்து முளைப்பு திறன் வந்து பாதிப்பு இருக்கவே இருக்காது. நம்ம இதுலேருந்து எடுத்து நடும்போது வந்து ஈஸியாக முளைக்கும், நல்லா முளைப்பு திறன் இருக்கும். அதுக்காக அந்த குருவி சுரையெல்லாம் நிறைய பயன்படுத்தியிருக்காங்க.